சிந்தித்து செயல்படு. போதை உனக்கு எதற்கு? Drugs changes your behavior. Drugs can ruin your future. Drugs can make.
மனித மாண்பை காப்போம். மேதையை அழிக்கும் போதை. போதையிலே ஆடாதே, பாதியிலே போகாதே. போதையை ஒழிக்கும் பாதை வளர்ப்போம். போதையிலிருந்து நண்பர்களை பாதுகாப்போம். போதையில் நீ, வீதியில் குடும்பம். போதை அழிவின் பாதை. சிந்தித்து செயல்படு. போதை உனக்கெதற்கு?
எங்க அப்பாவும் ஒரு ஹீரோவா தான் பார்க்கணும். யாரும் ஜீரோவான்ற மாதிரி ஒரு ஒரு தாட் அவங்களுக்கு வர வரக்கூடாதுன்ற ஒரு தாட்ல தான் நாங்க அவங்கள நல்ல ஒரு ஸ்டேஜ் கொண்டு போகணுன்ற ஒரு ஒரு ஒவ்வொரு பெத்தவங்களுக்கும் ஒரு அவங்க பசங்க மேல எவ்வளவு தாட் இருக்கும். இந்த மாதிரி என் பொண்ணு வளர்ந்து பெரிய ஆளாகி எனக்கு ஒரு மரியாதை கொண்டு வந்து கொடுக்கறதே எனக்கு எவ்வளோ பெரிய மரியா எவ்வளோ பெருமையா இருக்கும் அந்த மாதிரி அப்ப பெத்தவங்க நினைப்பாங்க. ஆனா போ குடி குடி குடிச்சு குடிச்சு இந்த மாதிரி கெட்ட கெட்ட பழக்கங்கள் வச்சு நிக்கிறவங்க கிட்ட நம்ம எவ்வளவுதான் பெ பெருமையா இந்த மாதிரி நான் யூனிவர்சிட்டி ஸ்டாப்பரா வந்திருக்கப்பான்னு சொன்னாலும் அவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க. எப்ப பாரு, ஆஹ் சரி போ, நீ இது இப்படிதான் இருப்ப, இவ்வளவுதான் படிப்ப, உன்னால முடிஞ்சதே இவ்வளவுதான் சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே படிச்சவங்க கிட்ட போயிட்டு நம்ம இவ்வளவு இப்படி நான் படிச்சிருக்கேன், இவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டி ரேங்க் வந்திருக்கேன்னு சொன்னாலே அவங்க எவ்வளவு பெருமையா என் புள்ள இந்த மாதிரி வந்துருச்சேன்ட்டு எவ்வளவு ஆசையா வாங்குவேன். அந்த ஆசையெல்லாம் எனக்கு இல்லாமையே போயிடுச்சு. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. வீட்டுல எது சொன்னாலும் எது சொன்னாலும் எப்பா பாரு குடிச்சிட்டு இனி எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அந்த ஒரு நிலைமையில தான் இருப்பாங்க. சோ இதுல இருந்து தயவு செய்து எல்லா குடும்பத்துக்கும் நான் ஒண்ணுதான் சொல்லிப்பேன், குடி பழக்கத்துல இருந்து வெளியே வந்தாலே அவங்க ஹீரோ தான். எப்பவும் பெற்றோர்கள் வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா இப்படி இருக்காங்கன்ற ஒரு குழந்தைங்களுக்கு வர்றதே எங்க அப்பா ஹீரோ தான், யார்கிட்டயும் குறைஞ்சு மரியாதையே குறைஞ்சிக்க கூடாதுன்ற ஒரு தாட்டு தான் பசங்களுக்கு இருக்குமே. அதுதான் எனக்கும் வேணும். எங்க அப்பா எப்பயும் ஹீரோவா இருக்கணும். யார்கிட்டயும் அவங்களுடைய மரியாதையை அவங்களுடைய தகுதியை இழக்கவே கூடாது. இந்த இது இழந்திருக்கிற காரணமே குடிப்பழக்கம் தான். இந்த குடிப்பழக்கம்ல இருந்து வெளியே வந்தாலே அவங்க ஒரு நல்ல ஒரு நல்ல எண்ணங்களை வச்சுன்னு நல்லா அவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஒரு ரூபாய் ஒரு நூறு ரூபாய் எங்க கைக்கு கொடுத்தா கூட நாங்க எவ்வளவோ சந்தோஷம் படுவோம். ஆனா இந்த நூறு ரூபாய் கூட அவங்க குடி குடிக்காக தான் சம்பாதிச்சு அவங்க குடிக்கணும்ன்ற ஒரு தாட்லயே போறாங்களே, இதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய குடும்பங்கள்ல அவங்க எல்லாம் பெண்கள் தான், அம்மா அம்மா தான் சம்பாதிச்சு பசங்களை வளர்ப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா அப்பா ஒரு கை ஒரு பக்கம் சப்போர்ட்டா இருந்தாங்கன்னா அது இன்னும் நல்லா இருக்குமே, ஒரு பெருமையா இருக்கும். எங்க அப்பா எங்க அம்மா தான் என்ன ரெண்டு பேரும் சேர்த்து என்ன படிக்க வைக்கிறாங்க அந்த ஒரு தாட் இருக்கும் அவங்களுக்கு. இந்த தயவு செய்து இந்த குடி பழக்கத்துல இருந்து வெளியே வந்தாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க குடும்பம் கூட நல்லா இருக்கும்.